ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பெண்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் பதினேழாவது கடலூர் மாவட்ட மாநாடு பேரணி பொதுக்கூட்டம் செப்டம்பர் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராணி மகால் காட்டுமன்னார் கோயிலில் நடக்க இருக்குது. அதுக்காக நான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ரெண்டரை மணிக்கெல்லாம் அங்கே வேன் வந்துடும். சுமங்கலிக்கு எதிர்த்த மாதிரி எங்களுடைய கட்சி ஆஃபீஸ் அங்கே வந்துடும் வேனு. பெண்கள் பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்காகவும், கடலூர் மாவட்டத்தில் பெண்கள் பெண் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுத்து நிறுத்தி வலியுறுத்தி கடலூர் மாவட்டத்தில் நீர்நிலைகள் அப்புறப்படுத்தும் போது மற்றும் மாற்று இடமும் கலைஞர் உணவு திட்டத்தில் வீடு கொடு குடிமனை பட்டா கேட்டு மனு கொடுத்த அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்கிட வலியுறுத்தி இது சம்பந்தமான பல விஷயங்களை நிலைநிறுத்தி தான் இந்த மாநாடு நடக்க போகுது. இதுக்கும் நான் சம்பந்தம் கிடையாது. அதனால் வந்து லைவ் போடும் பொழுது என்னை வந்து நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. மக்கள், பொதுமக்கள், பெண்கள் எல்லாருக்காகவும் பாடுபடுற ஒரு ஒரு ஆள் தான் நான். அதனால் எந்த கட்சியோ எந்த ஜாதியோ எந்த மதமோ எனக்கு எப்போயுமே தேவைப்படாது. பெண்களாக நின்று ஒரு இடத்துல நின்று செயல்படணும்னா இந்த மாதர் சங்கம் தான். அதனால தான் நான் இதில் இருந்துக்கிட்டு இருக்கேன். மற்றும் ரீல்ஸ்லையோ ஒரு காமெடியிலையோ யார் மனதையும் துன்புறுத்துவதற்காகவும் யாரையும் சுட்டி காட்டுவதற்காகவும் நான் இந்த ரீல்ஸோ இந்த வீடியோவோ எதுவுமே நான் போடுறதில்ல. என்னுடைய மன நிம்மதிக்காகவும் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் போல் யாருக்கும் நடக்கக்கூடாது, ஒரு பொருளை கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாமல் தவிக்கக்கூடாது, உதவி செய்ய வேண்டியதான் சின்னதாக யாருக்கும் உதவி செய்யணும், அன்பு காட்ட வேண்டியதை எல்லாருக்கும் அன்பு காட்டணும். எதிரி யாரு இதுக்கு கணக்கு வழக்கே கிடையாது. யார்கிட்ட வேணாலும் நீங்கள் அன்பு காட்டலாம், எதிரி கிட்ட கூட அன்பு காட்டலாம். அன்பு காட்டுவதற்கு கட்டுப்பாடே கிடையாது. இது மட்டும்தான் நான் வலியுறுத்துவேன். எதிரியா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அன்புங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அதனால அன்பு காட்டுங்க. அனைவரையும் அனுசரித்து ஏழை பணக்காரர்கள் என்று நீங்கள் பாகுபாடு இல்லாமல் உதவி செய்யுங்கள். முடிவா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. முடியலன்னா பிறருக்கு துன்பம் கொடுக்காதீர்கள். அனைவருக்கும் நன்றி. நான் ரீல்ஸ் போட முடிஞ்சாதான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். ரெண்டு நாள் கழித்து வந்து நான் ரீல்ஸ் போடுறேன். நன்றி. நான் உங்கள் Krishnabai Keerthi.